அன்புக்குரிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கருமலை மாவட்டம் தோறும் நாம் தமிழர் வெற்றி வேட்பாளர் எங்கள் அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள் செல்லும் பொழுது எங்கள் வெற்றி உறுதியாகி விடுகிறது. ஏனென்றால் செல்லும் இடமெல்லாம் வீரத்தின் விதையாக நிற்கிற எங்கள் வீரப்பனின் வாரிசுகள் அவரை மகிழ்ச்சியோடு அழைப்பதிலே எங்களது வெற்றி உறுதி செய்யப்படுகிறது. பேரன்புக்குரிய சான்றோர்களே, இளைய புரட்சியாளர்களே, மாறாது என்று சொல்லை தவிர அத்தனையும் மாறிவிடும் என்கிறான் புரட்சியாளர். மாற்றத்திற்கான விதை நீங்கள் மட்டும்தான். நீங்கள் வாக்கு செலுத்துவதோடு உங்க கடமை முடியவில்லை. உங்களால் 10 பேரை சேர்த்து வாக்கு செலுத்த வைக்கணும். எங்கள் ஐயா சியான் வீரப்பனார் கடைசி காலகட்டத்துல ஒரு வாக்குறுதியை தந்துட்டு போயிருக்கிறார். என்னது? என் மக்கள் நான் தேர்தலில் நின்றால் என்னை வெற்றி பெற செய்ய வைப்பார்கள், அவர்கள் ஒருபோதும் என்னை தோற்கடிக்க மாட்டார்கள், இந்த நாட்டின் பிரதமராக கூட என்னை அரியணை ஏற்றுவார்கள் என் மக்கள் என்று சொன்னார். அவரை சூழ்ச்சியாலே கொன்றுவிட்டார்கள். கொன்றுவிட்டார். வீரப்பனுடைய வரலாறு முடிந்தது என்று கேவலமாக எண்ணிய இந்த திராவிட தேசிய அரசியலுக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக எந்த இடத்தில் வீரப்பன் இறந்தாரோ அதே இடத்தில் எழுச்சியாக புரட்சியாக இதோ அந்த விதை எங்கள் அக்கா வித்யா வீரப்பன் எழுதியிருக்கிறார். அவரோடு கைகோர்த்து நின்று இந்த தேர்தல் காலத்திலே அற்ப காசுக்காக வாக்கு செலுத்தாமல் மான உணர்வோடு இன உணர்வோடு எப்படி உங்களுக்காக ஐயா வீரப்பனார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த காட்டில் நின்று போராடினாரோ அதே போல என் அன்பு மக்களே, உங்களுக்காக இந்த நாட்டின் விடுதலைக்காகவும் உரிமைக்காகவும் வீரப்பனின் வாரிசு எங்கள் அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள் போராடுவார். இது சத்தியம். ஏனென்றால் அவர் சத்தியத்தின் வழி வந்த மகள். தயவு செய்து இப்பொழுதுதான் இந்த ஆட்சியாளர்கள் வருவார்கள். 5 ஆண்டு காலம் உங்களை கண்டு கொள்ளாத இவர்கள் இப்பொழுதுதான் உங்களை உறவு கொண்டாட வருவார்கள். எங்கள் அக்கா ஒரே ஒரு சத்தியத்தை உங்களிடம் எடுத்துரைப்பார். என் அன்பு மக்களே, என்ன சத்தியம் என்றால் அவர் சத்தியமாக உங்களை யாரிடத்திலும் அடமானம் வைத்து விட மாட்டார். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் 4-3 சீட்டுக்கு கையேந்துபவர் இல்லை வீரத்தின் விதையானவள். நாடே எங்களது, 4-3 சீட்டு எதுக்குடா எங்களுக்குன்னு தான் இந்த களத்துல உங்களை நம்பி நிக்கிறாங்க. ஒருபோதும் என் மக்கள் கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோட நிக்கிறாங்க. இதோ உங்களிடம் வெற்றி வேட்பாளராக எங்கள் அக்கா வாக்கு சேகரிப்பார் அவர்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அன்பிற்குரிய இடிப்பள்ளி மக்களே, நான் உங்களின் சந்தன வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். உங்களுடைய இந்த அன்பு, இது என் தந்தையின் அவ்வளோ தூரம் அவரு காட்டுல இருந்தாலும் இந்த மக்களின் அன்பு அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் அன்னைக்கே அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு இருந்திருக்கிறார், என் மக்களுக்காக நான் திரும்பி வருவேன் என்று. என்ன சூழ்ச்சி நடந்திருந்தாலும் இயற்கையின் கட்டாயமாக இன்று அவராக, அவரின் எண்ணங்களாக, அவரின் செயல்பாடாக, அவரின் மகளாகிய நான் உங்களிடம் வந்து நின்று இருக்கிறேன். அரசியல் ரீதியாக மக்களுக்கு வந்துட்டு ஒரு சேவை செய்யணும். அரசியல் என்பது இன்று இருக்கிற அரசியல்வாதிகள் எப்படி செஞ்சிட்டு இருக்கிறாங்க? நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என்னோட சம்பந்தப்பட்டவங்க வளரணும், இப்படிதானே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதையே மாற்றி அரசியல் என்பது மக்களுக்கான சேவை, அரசியல் என்பது மக்களுக்கான வளர்ச்சி, சமூகத்துக்கான வளர்ச்சி. அப்படி ஒரு அரசியலை நான் இந்த நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு கூடிய சீக்கிரம் உதாரணமாக இருந்து பாடம் எடுக்கத்தான் போகிறேன். ஒவ்வொரு நாளும் அவர்கள் நினைத்திருக்கலாம், என் தந்தை கொன்று விட்டதோடு அவரோட கதை முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல யார் வருவாங்க, என்ன கேட்பாங்க அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம், அவரோட உயிரான எண்ணெய் விட்டுட்டு போயிருக்காரு. குழந்தையிலிருந்து பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணும் ஆணும் சமம் என்பதற்கு நான் சாட்சி. என் தந்தையின் உதிரம் எனக்குள் ஓடுவதால், என் தந்தையின் எண்ணங்கள் எனக்குள் எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதால் மக்களுக்கான ஒரு சுதந்திரமான வாழ்க்கை என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த சுதந்திரமான வாழ்க்கை என்பது ஏழ்மையிலிருந்து சுதந்திரம், நோயிலிருந்து சுதந்திரம், மனநோயிலிருந்து சுதந்திரம். இதை கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் மக்களுக்காக உழைத்து, மக்களுக்காக குரல் கொடுத்து, ஒரு போராளியாக களத்தில் நின்று தேவைப்பட்டால் உயிரையும் கொடுப்பேன் என் மக்களுக்காக, என் தந்தையை போல். ஆகவே மக்களே, நம்மளை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்குதுன்றதை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். மாத்தி மாத்தி 70 வருஷமா 2 திராவிட கட்சிகளுக்கும் நம்ம ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இன்னைக்கு ஒரு ரோடு கூட சரியா அவங்க போட்டு வைக்க கிடையாது.
ஒரு நீர்வளம் கிடையாது. எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் அவர்களும் வந்துட்டு பணம் இல்லாம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு. ஆனா அதுல படிக்கிற பிள்ளைகளுக்கு முதல் தரமான வேலை கிடைக்குதா? நம் பிள்ளைகள் அங்க போய் என்ன கஷ்டப்படுறாங்க? ஆஸ்பத்திரி இருக்குது, உயிர் காக்கும் சூழ்நிலையில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பெருசா ஹெல்ப் பண்ணுதா? நம்ம தனியார் ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு ஓடுறோம். மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலா வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அதே போல தனியார் ஆஸ்பத்திரிக்கு ஈக்குவலா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கு. இதைத்தானே ஒரு கவர்மெண்ட் செஞ்சிருக்கணும். ஒரு அடிப்படை தேவை என்பதை தானே ஒரு கவர்மெண்டோட வேலையே. மக்களுக்கு அடிப்படை தேவை என்ன? உண்ணும் உணவு, சுத்தமான நீர், காற்று, இருக்கும் இடம், நல்ல கல்வி, அறிவு, படிப்பு குழந்தைகளுக்கு, மருத்துவம், இதுதானே தேவை. இதை கொடுக்காம இலவசங்களை கொடுக்கறது, ஒரு நாள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி 1000 500ன்னு பணத்தை கொடுத்து 5 வருஷத்துக்கு நம்மள அடிமாட்டு விலைக்கு வாங்குறது. ஏன் நம்ம அடிமாட்டு விலைக்கு போகணும்? நம்மளோட ஒரு கவுன்சிலர்ட்ட நம்ம கேட்கணும். இவங்க அதிகாரத்துக்கு நம்ம அடிப்பணிய தேவையே கிடையாது. மக்களால் தான் ஒரு கவர்மெண்டே உருவாக்குது, மக்களுக்காக தானே கவர்மெண்ட். அப்ப அவர்கள் அதிகாரப்படுத்துவதற்கு என்ன இது இருக்கிறது? நம் நியாயத்தை, நம் தேவையை எப்படி கேட்க வேண்டும், எப்படி சரியான தலைவரை நாம் தேர்ந்தெடுத்து நம் பிள்ளைகளுக்கான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு உங்களுடைய மகளாகிய உங்க வீட்டு பிள்ளையாகிய தங்கை, அக்கா, இப்படி ஒவ்வொரு உறவா எடுத்துக்கிட்டு எனக்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும். நான் உங்களுடன் கடைசி வரையில், என் உயிர் மூச்சு முடியும் வரையில் மக்களுக்காகவே வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கேன். நன்றி.
இருக்கும் வரை இந்த அடிமைகளாக தான் நாம் இருக்கிறோம். இந்த திராவிட தேசிய அரசியல்வாதிகளிடத்தில் நாம் அடிமைகளாக தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். இந்த 70 ஆண்டு காலத்துல இந்த அரசியல்வாதிகள் நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க யோசிங்க. என்ன செஞ்சாங்க? இன்னமும் ஓட்டு வீட்டுலயும் கழிவறை இல்லாத வீட்டுலயும் பெண்கள் கூட ஒரு கழிவறை இல்லாத வீட்டுல தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்மள வச்சிருக்காங்க. என்ன நம்மள செஞ்சிருக்காங்க இந்த மக்கள், இந்த அரசியல்வாதிங்க? நமக்கு அண்ணல் அம்பேத்கர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். மக்களே, நல்லா படிங்க. உங்களுக்கான கல்வியை நாம் தமிழர் கட்சி உயர்ந்த கல்வியை தனியார் பள்ளிக்கு சமமான கல்வியை வாங்கும். அந்த காரணத்துக்காகவாவது நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று இந்த எளிய பிள்ளைகளுக்கு உயர்ந்த கல்வியினை கற்பித்து ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து புரட்சி செய்வோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலரும் நாம் தமிழர் அரசு அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.